வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
ஏழை விவசாயி டூ உள்துறை அமைச்சர், மூன்று கிரிமினல் வழக்கு, சொந்தமாக கார் கூட இல்லை. யார் இந்த வேட்பாளர்? காட்டிக் கொடுத்த அஃபிடவிட் தகவல்கள். ஏழு கட்டங்களாக நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தல் தீவிரமடைய தொடங்கியுள்ளது. முதற்கட்டமாக தமிழ்நாடு உள்ளிட்ட இருபத்தி இரண்டு மாநிலங்களில் தேர்தல் நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து அமைதியான முறையில் தேர்தலை நடத்தும் முன்னெடுப்பில் இந்திய தேர்தல் ஆணையம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பாஜகவின் மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா மீண்டும் குஜராத்தின் காந்திநகர் தொகுதியில் போட்டியிடுகிறார். சென்ற முறை கிடைத்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள தனக்கு சாதகமான தொகுதியிலேயே அமித்ஷா மீண்டும் போட்டியிடுகிறார் என சொல்லப்படுகிறது. அவர் பெரிய ரிஸ்க் ஏதும் எடுக்க விரும்பவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இப்படியான சூழலில் அமித்ஷா போட்டியிடும் காந்திநகர் தொகுதியை பொறுத்தவரை அங்கு மூன்றாம் கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. தேர்தல் தேதியும் வருகிற மே ஏழாம் தேதி என்று தேர்தல் ஆணையம் முன்னதாக அறிவித்துவிட்டது. அதற்கு ஏற்றாற்போல பாஜக நிர்வாகிகளும் தேர்தல் பணிகளில் ஈடுபட ஆரம்பித்து விட்டனர். குஜராத்தில் வேட்பாளர்கள் எல்லாரும் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்த பொழுது முதலில் அமித்ஷா ஆர்வம் காட்டவில்லை. பெரும்பாலும் போட்டியிடும் வேட்பாளர்கள் அனைவரும் வேட்புமனு தாக்கலை நிறைவு செய்துவிட்டனர். சரியாக மக்களவை தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாளன்று அமித்ஷா வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அவருடன் பாஜக கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் வேட்புமனு தாக்கலில் பங்கேற்றனர். இந்த நிலையில் அமித்ஷாவின் வேட்புமனு தேர்தல் ஆணையத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அதில் அவர் தாக்கல் செய்த வேட்புமனுவின் பிரமாண பத்திரம் தற்போது அரசியல் வட்டாரங்களில் பேசு பொருளாக மாறியுள்ளது. வேட்புமனுவுடன் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்த அமித்ஷா அதில் தன்னை விவசாயி என்றும் சமூக சேவகர் என்றும் அறிமுகப்படுத்தியுள்ளார். அதில் அவரது சொத்து விவரங்கள் விரிவாக குறிப்பிடப்பட்டு இருந்தது. அந்த பிரமாண பத்திரத்தின்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அமித்ஷாவின் ஆண்டு வருமானம் ரூபாய் எழுபத்தி ஐந்து புள்ளி ஒன்பது லட்சம் மட்டுமே என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்தியில் முக்கிய பொறுப்பு வகித்த முன்னணி அமைச்சர் அமித்ஷாவின் இந்த வருமானம் பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் அவரது மனைவி சோனல் ஷாவின் ஆண்டு வருமானம் ரூபாய் முப்பத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரம் என தெரிவிக்கப்பட்டது. இதுவரை அமித்ஷாவின் பெயரில் இருபது கோடி ரூபாய் மதிப்புள்ள அசையும் சொத்துக்களும் பதினாறு கோடி ரூபாய் மதிப்புள்ள அசையா சொத்துக்களும் எழுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகைகளும் என மொத்தம் முப்பத்தி ஆறு கோடி மதிப்புள்ள அசையும் மற்றும் அசையா சொத்துகள் இருக்கிறது என தகவல் சொல்லப்பட்டுள்ளது. அதுபோல அமித்ஷாவின் மனைவி சோனல் ஷாவின் பெயரில் ஒன்று புள்ளி பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான நகைகளும் இருபத்தி இரண்டு புள்ளி நாற்பத்தி ஆறு ரூபாய் கோடி மதிப்புள்ள அசையும் சொத்துக்களும் ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பிலான அசையா சொத்துக்கள் உட்பட முப்பத்தி ஒரு கோடிக்கு மேல் சொத்துக்கள் உள்ளன என சொல்லப்பட்டுள்ளது. இதில் மற்றொரு அதிர்ச்சி செய்தியாக அமித்ஷா பெயரில் ரூபாய் பதினைந்து புள்ளி எழுபத்தி ஏழு லட்சமும் அவரது மனைவி பெயரில் ரூபாய் இருபத்தி ஆறு புள்ளி முப்பத்தி இரண்டு லட்சமும் கடன் பெறப்பட்டிருக்கிறது என பிரமாண பத்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதில் சோகமான தகவலாக பாஜகவின் மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷாவுக்கென சொந்த கார் இல்லை என தகவல் சொல்லப்பட்டுள்ளது. மேலும் விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த அமித்ஷாவின் பெயரில் மூன்று கிரிமினல் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கும் அதிர்ச்சி தகவல் அவர் மூலமே சொல்லப்பட்டுள்ளது. மத்திய அமைச்சரவையில் பொறுப்பு வகித்த அமைச்சர் ஒருவருக்கு சொந்தமாக காரே இல்லை என்பதும் மூன்று கிரிமினல் வழக்குகள் உள்ளதும் சமூக வலைதளங்களில் பேசு பொருளாக மாறியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.